அவன் தான்டா சொன்னான் அன்னைக்கு.
ஏ சாமி, உன் ஆசிரமத்துல யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ரகசிய குகை ஒண்ணு இருக்காம, அங்க வர பொண்ணுங்களுக்கெல்லாம் மொத்தமா பெண்களுக்கு மட்டும் பஜனை சொல்லி தருவியாம?
மொத்தமா முடியல, தனியா தனித்தனியாதான்.
வணக்கம் ஐயா.
அந்த ரத்த பிசாசுங்களுக்கு தூக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் என் குல தெய்வத்துக்கே விளக்கேத்துனமா.
ஒருத்தர் இல்ல மேடம், 4 பாவிங்க சேர்ந்து என் பொண்ண.
4 பேருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்களுக்கு எப்படி தெரியும் மேடம்? போலீஸ்காரங்க தான் அந்த 4 பேரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. இதே வீட்டுக்குள்ள என் குழந்தைய துரத்தி எப்படியெல்லாம் ஓட விட்டு சித்திரவதை பண்ணி கொன்னாங்கன்னு அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரிஞ்சது மேடம்.
நீங்க வெளியே வரும்போதும் போகும்போதும் எப்பவாவது அவங்கள இல்ல அக்கம் பக்கத்துல வேலை செஞ்சதை பார்த்த ஞாபகம் இருக்கா? நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க.
நாங்க முத முதல்ல அவங்கள பார்த்தது போலீஸ்காரங்க அவங்கள இங்க கூட்டிட்டு வந்தப்பதான்.
அபி, ஒரு நிமிஷம். Abhi, are you serious? Police டிபார்ட்மெண்ட்க்கு against ஆர்டிகலா?
S. 4 வருஷத்துல 8 பேர் 500 குற்றங்களை செஞ்சிருக்க முடியுமா? Let me try. Duplicate உள்ள, ஒரிஜினல் வெளியே.
இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே?
சந்தர்ப்ப சூழ்நிலைன்னு 8 பேர் மாட்டினதே போதும்னு மொத்த கேசுங்களையும் அவங்க மேலேயே போட்டு போலீஸ் அவங்களோட மானத்தை காப்பாத்திக்கிட்டாங்க. இப்ப மீதி இருக்கிற கேங் பண்ற அட்டகாசத்தை சொல்ல முடியாம மறைச்சுக்கிட்டு இருக்காங்க. மீதி எத்தனை பேர் எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க, இதெல்லாம் கண்டுபிடிக்கணும், மக்களை காப்பாத்தணும். இதுக்காக தான் இந்த ஆர்டிக்கல். சோ நாளைக்கு கோர்ட்ல என்ன ஆகும்னு பார்க்கலாம். எந்த வழக்கும் ப்ரூவ் ஆகணும்னா சர்க்கம்டன்ஸ் எவிடன்ஸ் ரொம்ப முக்கியம். அப்படின்னா என்னன்னு சொல்றேன். எந்த ஒரு கிரைமும் ப்ரூவ் ஆகணும்னா முக்கியமா என்ன வேணும்? Circumstantial evidence. This followed by Finger prints, weapons and DNA. இதுக்குள்ள sperm test, blood test and hair analysation, இது எதுவுமே மேட்ச் ஆகல. இதோட இந்த கேஸ்ல இது எதுவுமே நமக்கு கிடைக்கல. கிடைச்சிருக்கிறது ஒண்ணுதான், eye evidence and ornament matching. இது ரெண்டையும் நமக்கு எப்படி வேணுமோ அப்படி மாத்திக்கலாம். இது உனக்கே தெரியும். இந்த கேஸுங்கள இது பொய்ன்னு ஆயிடுச்சுன்னா இந்த ஹோல் கேஸ் ஆர்.
ஏய், நம்ம ஆளுகளுக்கு ஹைகோர்ட்ல மரண தண்டனை ரத்தாய் போச்சு. அட வாங்க கொண்டாடலாம், வாங்க வாங்க.
ஹைகோர்ட் உங்க மரண தண்டனையை ரத்து பண்ணதுனால உங்க எல்லாரையும் பெலகாம் ஜெயிலிருந்து இப்ப இங்க பரப்பன அக்ரஹாரா ஜெயிலுக்கு மறுபடியும் மாத்திருக்காங்க. ஏதோ பெருசா தப்பிச்சுதான் நினைச்சு சந்தோஷப்படாதீங்க. இந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போய்கிட்டு இருக்கு. இவங்க எல்லாரையும் பி பேரக்கு ஷிஃப்ட் பண்ணுங்க.
சரிங்க சார்.
என்ன பாக்குற நட?
எல்லா கேஸ்ல இருந்தும் இதே மாதிரி தப்பிச்சிருவீங்களோ?
சாமி, கூடு விட்டு கூடு பாயிர குருவிங்க நாங்க. அடுத்து இங்கிறது நேராக வெளியில பறக்க வேண்டியதுதான் பாக்கி. வெளியில போற வரைக்கும் இந்த கஞ்சா பீடிக்கெல்லாம் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க சாமி. வெளியில
அடிச்சேன பாரு, குருவிங்களடா நீங்க. புணத்துல நிலைதே கருப்பு புழு. ஏய், காஞ்சா பீடின்னு ஏதாவது தெரிஞ்சது தொலைச்சிருவான் உங்களை, புரிஞ்சுதா? இனிமே இருக்கிற வரைக்குமாவது நாலு ஜனங்களுக்கு நல்லது பண்ண முடியலனாலும் யாருக்கும் கேடு பண்ணாம இருங்கடா பாவி ஜென்மங்களா. இங்கே நில்லுங்கடா.
யோ, இவங்களை பி பேரக்ல போட்டு லாக் பண்ணி ரிப்போர்ட்டை குடியா.
சரிங்க சார்.
உள்ள போனோமா சார்?
போடா உள்ள. போடா போ.
சாமி
டேய் எந்திரா, சீக்கிரம் போ, உள்ள போடா.
இரு சாமி, தள்ளாத.
போடி உள்ள.
என்ன மேடம், பிரியாணில ஒரு சிங்கிள் மட்டன் பீஸ கூட காணோம்.
ஏய் வாய முடு. வெளியே ஜனங்க ரத்தத்தை குடிச்சதெல்லாம் போதாதா? கொய்யால.
ரத்தம் ரத்தம் ரத்தம். கூடிய சீக்கிரம் ரத்தத்தை பார்க்கணும். ரத்தத்தை உறிஞ்சு குடிக்கணும்.
ம் ம் ஏய் ஒழுங்கா அழுத்தடி, நல்லா அழுத்து. அடி. அழுத்து.
ACP on the track, தரமான சம்பவங்கள் back to back. That's when I'm last like RDX. Never never பயமில்ல walk master class. Crime எல்லாம் stop, walking like a cyclone to the crime spot. Top to the bottom, brains எல்லாம் hit plan. மாமுன்னு சொன்ன மாட்டேங்க இவன் boss. Tiger, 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 tiger.
என்னைய அலைய விட்ட.
Tiger, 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 tiger.
Please என்ன விட்டுடுங்க, ப்ளீஸ்.
விடணுமா? விட்டுருவோம்.
கையெடுத்து கும்பிடுறேன், என்ன விட்டுடுங்க.
ACP on the track. Hey, hey. Touch when I like RDX. Hey, hey, glass. Glass, hey.
அப்பா அம்மா எனக்காக காத்துட்டு இருப்பாங்க, விட்டுடுங்க ப்ளீஸ்.
Tiger! Tiger! Tiger!
சுற்றுவா சுற்றுவா.
Good morning madam.
Take this file please.
Okay, thank you sir.
May I come in sir?
Please come in. <laughs> Hey Abhi, come in. உன்னோட ஆர்டிக்கல்னால எதிர்க்கட்சிக்காரங்க சட்டசபையில பெரிய கலவரமே நடத்திருக்காங்க. <laughs> உட்கார்.
இப்போவாவது நம்ம டிபார்ட்மெண்ட் இந்த dandupalyam கேங்க பிடிச்சி உள்ள தள்ளுனா மக்களை பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்தின பெரிய மகிழ்ச்சி நம்ம காவல்துறைக்கு எப்பவுமே உண்டு சார். இத புரிய வைக்க தான் நான் இவ்ளோ பெரிய சர்க்கஸ் பண்ண வேண்டியதாயிடுச்சு. நான் நினைச்ச மாதிரி நடந்துருச்சு.
மக்களுக்கு காவல்துறை வஞ்சனை. நம்ம போலீஸ் dandupalyam கேங்க விட பெரிய கிரிமினல் போல் இருக்கு.
போலீஸை பார்த்தா திருடனை பாக்குற மாதிரியே இருக்கு.
நம்ம போலீஸை நினைச்சாலே வெக்கமா இருக்கு.
On the track, தரமான சம்பவங்கள் back to back. Touch when I blast like RDX. Never ever buy a miller buck master class. Color and a cop, crime and a stop. Walking like a cyclone to the crime spot. Drop to the bottom, wait till I hit that. Mom in on the Monday, I give a boss. Tiger, tiger. Tiger, tiger. நடந்து ஒரு tsunami. Tiger, tiger. Tiger, tiger. Tiger, tiger. Collar and a cop, Crime will stop. Tiger, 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 tiger. Walking like a cyclone to the crime spot. Tiger, tiger. Top.
Press reporter Abhi எழுதின ஆர்டிக்கிளை பார்த்து நாடு முழுவதும் நம்ம டிபார்ட்மெண்ட்டை ரொம்ப கேவலமாக பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. அன்னைக்கு இருந்த சூழ்நிலைக்கு ஹோம் மினிஸ்டர் கட்டாயத்துக்கு நம்ம இன்ஸ்பெக்டர் ஜெகபதி பண்ண மிஸ்டேக் இன்னைக்கு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. நான் ரகசியமாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அந்த டீமுக்கு நீங்கள் தான் ஹெட்டு. அந்த dandupalyam கேங்கை ஒழிச்சு கட்டணும். மக்களுக்கு அமைதியான வாழ்க்கையை திருப்பி கொடுக்கணும். நம்ம மக்கள் காவல்துறையை பெருமையோட பேசணும். இந்த கடமை உங்களோட தான். எல்லா டீட்டெயில்ஸும் இந்த ஃபைலில் இருக்கு.
Thank you sir.
என்ன mister Aditya, எப்படி இருக்கீங்க?
Sir good morning sir. நல்லா இருக்கேன் சார்.
என்னையா செல்லுக்குள்ள ஒரு கிரிமினலும் இல்ல, கிழிஞ்சுது.
ஆமாம் சார்.
அந்த dandupalyam ஃபைலு கொடு.
Yes sir. Sir நீங்கள் கேட்ட ஃபைல் இதுதான் சார்.
என்ன ஆதித்யா, இவங்களுக்கு சொந்தம் பந்தம் யாரும் இல்லையா?
சார் இருந்தாங்க சார். ஜெகபதி இருந்தப்ப டெய்லி வந்து அவங்கெல்லாம் சைன் பண்ணிட்டு போவாங்க சார்.
இப்போ வரது இல்லையா?
உயிரோடு இருந்தால் தானே சார் வர முடியும்.
என்னையா சொல்ற?
கொஞ்ச நாளைக்கு முன்னால அவங்க குடியிருந்த குடிசைக்கு தீப்பிடிச்சி எல்லாரும் எரிஞ்சு சாம்பலாயிட்டாங்க சார்.
நீ பொய் சொல்ற.
சாரதா, தண்ணி கொண்டாம்மா. சாரதா, தண்ணி கொண்டாம்மா. சீக்கிரமா தண்ணி கொண்டு வாம்மா. சாரதா, தண்ணி எடுத்துட்டு வாம்மா. எங்கம்மா போன? சாரதா, தண்ணி எடுத்துட்டு வாம்மா. சாரதா, எங்கம்மா போன? எங்கம்மா இருக்க? சீக்கிரமா தண்ணி எடுத்துட்டு வாம்மா. சாரதா, தாங்க முடியலம்மா. சீக்கிரமா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாம்மா. எங்கம்மா போயிட்ட? சீக்கிரமா வா. சாரதா, சீக்கிரமா தண்ணி கொண்டு வாம்மா. சாரதா, எங்க இருக்கம்மா? சீக்கிரமா தண்ணி எடுத்துட்டு வாம்மா.